சித்த வைத்தியர் சிகாமணி, அனைத்து வருத்தங்களுக்கும் நிவாரணம் உண்டு, வாருங்கள்.
புர்ரா, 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 ஓடு, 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 ஓடு.
இதுக்கு தான் இதை விளையாடுறதில்ல. ஷே.
Doctor, doctor. காலையிலேருந்து ஒருத்தரும் மருந்தெடுக்க வரையும் இல்லை. இந்த கேம் வேற விளையாடி விளையாடி அலுப்படிக்குது. யார் கோல் அடிக்கிறே? ம்? ஹலோ.
என்ன நீங்க கறி வாங்கிட்டு வரீங்களா இல்லையா?
பொறுவில், இன்னும் ஒருத்தர் மருந்து எடுக்க வரையும் இல்லை. இப்போ காசும் இல்லை கையில். பொறு, பொறு, யார் நான் வந்தா எடுத்துக்கொண்டு வந்தா.
டக்குன்னு வரணும்.
சரி, சரி, சரி. Doctor, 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 doctor. வாங்க, வாங்க, வாங்க. இருங்க, இருங்க. என்ன நடந்தது? டாக்டர், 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 அவசரப்பட்டு விஷத்தை குடிச்சிட்டேன் டாக்டர். என்ன தம்பி, விஷத்தை குடிச்சிட்டீங்களா? ஏன், என்ன நடந்தது? பொண்டாட்டியோட பிரச்சனை டாக்டர், அதனால சோடாவில் விஷத்தை கலந்து குடிச்சிட்டேன் டாக்டர். வீட்டுல பிரச்சனை என்ன, விஷமா தம்பி குடிக்கிறே? என்னது, எப்போ குடிச்ச நீங்க? விஷம் குடிச்ச 12 மணிக்கு டாக்டர். 12 மணிக்கா? இப்போ 2:30 மணி ஆகுது தம்பி. அப்போ உன்னை காப்பாற்ற இயலாடா தம்பி, கஷ்டம், கஷ்டம். என்ன சொல்றீங்க? 2.5 மணி தேலம் போய்த்தா என்னை காப்பாற்ற இயலாதா? எதனாச்சும் ஒன்று பண்ணுங்க டாக்டர். எவ்வளோ வேணுமானாலும் தாரேன் நான் உங்களுக்கு. என்னை காப்பாற்றுங்க. என்ன, எவ்வளோ வேணாலும் தருவீங்களா? சும்மா போங்க தம்பி, உங்களை காப்பாற்ற. இப்போ டைமை பார்த்தீங்களா? 2.5 மணி. நீங்கள் குடிச்ச விஷம் சும்மா விஷமா?
ஒன்றே சொல்வார், ஒன்றே செய்வார், உள்ளத்தில் உள்ளது அமைதி.
என்னடா தம்பி, தலையெல்லாம் சுத்துது. ஆ, நீங்கள் என்ன கிளாஸ் எடுத்து குடிச்சீங்க? அதுதான், அதில் டாக்டர் விஷத்தை கலந்து குடிச்ச சோடா. என்ன, நீ விஷம் கலந்து குடிச்ச இந்த சோடாவுலானா?
அடே நல்லவனே, அதை முதல்ல சொல்ற இல்லையாடா?
டாக்டர், காப்பாத்துங்க.